Hi friends, happy Sunday. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சமைச்சாச்சா, சாப்பிட்டாச்சா? ஸோ இன்றைக்கி என்னோடய லஞ்சுக்கு நான் லெட்டியூஸ் தாங்க ஹார்வெஸ்டிங் பண்ண போகிறேன் நம்மளோட மாடி தோட்டத்தில். ஓகேவா? கொளுத்துற வெயிலில் வதங்கி போச்சுங்க லெட்டியூஸ் எல்லாம். இதுக்கு ஓரளவுக்கு ஷேட் நெட் இப்போ கட்டியிருக்கிறேன். நான் அந்த வீடியோவை உங்களுக்கு நான் தனியாக தரேங்க. நான் சர்ச் போயிட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்காக நான் தந்தூரி சிக்கனுக்கு வித்து வெஜிடபிள் சாலட்டுக்கு நான் கொஞ்சம் லெட்யூஸ் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சிக்கிறேன். செம்மையாக இருக்குங்க, பார்க்கவே நல்லா க்ரீனாக தள தளன்னு வளர்ந்துருக்கு. ஸோ இது எப்படி சொல்கிறது, வெயிலுக்கு வாடி வதங்கிறதுக்குள்ளே அட்லீஸ்ட் நம்ம ஒரு பத்து கீரையாவது பறித்து சாப்பிட்றலாம் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் நான் வந்து லெட்யூஸ் வந்து இப்போ ஹார்வெஸ்டிங் பண்ணுறேன். So December, January, February is the right time to lettuce plant பண்ணுறதுக்கு. ஸோ நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நல்ல சூப்பரான ஒரு வெஜிடபிள் சாலடோட ஒரு நல்ல ஒரு லஞ்சு. ஸோ என்னோடய லஞ்ச் என்னன்றதை நான் மீ கிச்சன் விளாக்ஸில் போடுறேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சண்டே, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ என்னோடய குக்கிங் சேனலை பாருங்கள். இந்த லெட்டியூஸை வச்சு நான் என்ன பண்ணுனேன்றது உங்களுக்கு நான் அந்த குக்கிங் சேனலில் போடுறேன். ஓகேவா? என்னோடய குக்கிங் சேனல் வந்து மீ கிச்சன் விளாக்ஸ்ன்னு இருக்கோங்க. Have a nice day, take care.